யானை டாக்டர்னு அழைக்கப்பட்டவங்க யாருன்னா டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி. அவரை கேன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அவருக்குன்னு ஒரு விருது கொடுத்துருக்காங்க. அந்த விருதோட பேர் என்னன்னா வேணுமேனன் ஏலிஸ்ங்கிற விருது ரெண்டாயிரத்தில் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ஒரு நாள் காரில் போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி திரும்பி பார்த்துருக்காரு. ஒரு குட்டி யானை வந்து என்ன பண்ணும், அவர் பின்னாடியே வரதை பார்த்துட்டு காரை நிப்பாட்டிட்டு அவர் இறங்கப்ப அந்த குட்டி யானை வந்து அவர்கிட்ட காலை தூக்கி காமிச்சிருக்கு. மேலே தூக்கி காமிச்சோன்னா அவர் என்ன பண்ணும், அவர்கிட்ட இருந்த முதலுதவி பெட்டியை எடுத்து அதுலேருந்து ஒரு இன்ஜெக்ஷன் மயக்க மருந்தை போட்டுட்டு பார்க்கும்போது அந்த காலில் வந்து ஒரு கிளாஸ் இருந்திருக்கு. அதை எடுத்துட்டு அப்புறப்படுத்திட்டு அவர் பின்னாடி வந்த அவரோட கூட வந்தவர்கிட்ட அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அந்த யானை இதோட யானையோட அம்மா வந்து அங்கே ஒரு நாள் நம்ம முதலுதவி செஞ்சோம்ல, அது அப்போ வந்து ஒளிஞ்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நம்மளை தேடிக்கிட்டு வந்து அது வந்து நான் வந்திருக்கு, இவ்வளோ தூரம் வந்திருக்கு, முந்நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்திருக்கு. இதை இதை பார்க்கும்போது இந்த கதையை இதை பார்க்கும்போது நமக்கு வியப்பாக இருக்கு.